நண்பர்களே வணக்கம். இப்போ நம்ம வந்து என்னென்னா இந்த கல்லடைப்புக்கான மருந்து பார்க்க போகிறோம். கல்லடைப்பு, சூடு, வெட்டை, வெள்ளைப்படுதல் இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த மருந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் உள்ள பாருங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைப்படுவோருக்கு நம்ம அது இது பண்ண இப்போ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஆனை நெருஞ்சி. ஆனை நெருஞ்சி இதுதான் ஆனை நெருஞ்சி நண்பர்களே. ஆனை நெருஞ்சி பார்த்திங்களா? அந்த செடி நம்ம ஏரியாவில் நிறைய இருக்குது பாருங்க. மழைக்காலம் வெயில் காலம் தொடங்க இது நிறைய இதாக வந்து அங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். நல்லா சின்ன சின்ன செடிகளாக. ஆமாம், இது என்னென்னா ரொம்ப இது வந்து கல்லடைப்புக்கு சிறந்த மருந்து. இந்த என்னென்னா நண்பர்களே, இந்த செடியை வந்து பறித்து இதை அப்படியே நம்ம என்ன செய்யணும்னா அந்த கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் இதை இந்த ஒரு ரெண்டு கிளைய உள்ளே போட்டு முக்கி தண்ணியில் போட்டணும். ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுட்டா அடுத்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அதை இப்போ எடுத்து பார்த்திங்கன்னா ஜெல்லு மாதிரி ஆயிடும். இதை நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இப்படி நனைய போ ஊற போட்டுட்டு தண்ணிக்குள்ளே தூக்கி ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி அது உள்ளே வச்சுட்டா காலையில் நீங்கள் எந்திரிச்சோன்னா வெறும் வயிற்றுல அது காலையில் எடுத்து வடிகட்டணும். அதை எடுத்து வடிகட்டினா அது ஜெல்லு மாதிரி இதாயிரும். அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அந்த தண்ணியை ஒரு மாதம் நீங்கள் அப்படியே தொடர்ந்து குடித்து வந்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். ஒரு அரை லிட்டர் தண்ணி ஆயிரும். அதை குடிச்சிங்கன்னா குடித்து வந்தால் உங்களுக்கு ஒரு மாதத்துல உங்களுக்கு இந்த கல்லடைப்பு சரியாயிரும். அது போக வெள்ளைப்படுதல், அடுத்து வெட்டை, சூடு, இந்த இதுக்கெலாம் நல்ல மருந்து ம நண்பர்களே. இதை யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது கல்லடைப்பு வந்து இது ஒரு ரெண்டு வாரம் தெ சாப்பிட்டு வந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கல்லடைப்பு, கிட்னி ஸ்டோன் பிரச்சனை எல்லாமே இதுக்கு சரியாகக்கூடியது. நல்ல மருந்து நண்பர்களே. இது எல்லா இடமும் கிடக்கக்கூடியது, நம்ம ஏரியாவில் இருக்குது. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அதாவது மூட்டு வலிக்கும் இது நல்ல மருந்து நண்பர்களே. இது என்ன செய்யணும்னா நீங்கள் எடுத்து ஒரு இதில் ஒரு பாத்திரத்தை போட்டு அந்த ஜெல்லு மாதிரி வந்தோடனே அதை லைட்டாக கொதிக்க வச்சு நீங்கள் மூட்டில் தடவி வந்தாலுமே அவங்களுக்கு நல்லா அது ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். மூட்டு வலி கேட்கும், எல்லா இதுக்குமே ஒரு நல்ல மருந்து. இந்த இது ரொம்ப பயனானது. நம்ம ஏரியாவில் நிறைய கிடக்கு. உங்களுக்கு தேவைப்படுவார் சொல்லுங்கள், கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து அதை பயன்படுத்த உங்களுக்கு அது போக உங்களுக்கு இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் மற்றும் நம்ம நண்பர் உறவினர்களுக்கு கண்டிப்பாக டெலிவரி செய்யப்படும். நம்ம ஏரியாவில் நிறைய செடி இருக்குது. உங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு டெலிவரி பண்ணுறேன். நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், தேவைப்படுவங்க கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஒரு உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கே நம்ம அனுப்பி வைக்கப்படும். அதை பார்த்துட்டு நீங்கள் அதை வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். அதுபோக இது நல்ல மா மருந்து, சூடு ச வெப்பம், மூட்டு வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே நல்ல மருந்து. மெயினாக கல்லடைப்பு சாப்பிட்டீங்கன்னா கல் அடைப்பு கல்லை ஃபுல்லாக கரைக்கக்கூடிய பெரிய தான் யானை நெருஞ்சி. தேவையோட கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. பாய்.